அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்ம கம்பெனி வேர்ஹவுஸில் தான் இருக்கிறோம். நம்ம கம்பெனி பிந்தாது வேர்ஹவுஸில். நம்ம வண்டிக்கு புது டயர் வந்திருக்கு. 6 டயர், கேபின் மட்டும் தான், ட்ரைலர் கிடையாது, கேபின் மட்டும் தான். பிந்தாது போட்டு தெரியுது பாருங்கள் நண்பர்களே. இந்த மாதிரி நம்ம டயர்லாம் கழட்டும் போது, இல்லை பஞ்சர்லாம் போடும்போது கழட்டும் போது இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். பிரேக்கு, ட்ரம்மு, அப்புறம் அந்த கிளிபரு, சரிங்களா, பிரேக் ஓஸு, ஸ்டேரிங் ராடு, இதெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணிக்கணும் நம்ம. எல்லாம் நட்டு போல்ட்லாம் கரெக்டாக இருக்கா, எதனா தேய்மானம் இருக்கா, எல்லாம் எதுனா எங்கேனா வெட்டு இருக்கா ஓஸில் எதுனா, அதெல்லாம் செக் பண்ணிக்கணும் கரெக்டாக. நம்ம கம்பெனியில் எப்போவுமே இந்த பிரிட்ஜ்ஸ்டோன் தான் போடுவாங்க. பிரிட்ஜ்ஸ்டோனு, எக்கோமா, இல்லைன்னா அந்த தன்லூப்னு வரும், அந்த மாதிரி போடுவாங்க. இந்த தடவை சுமிட்டோ புது கம்பெனியாக இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சு இது புது கம்பெனியாக இருக்குது இங்கே, சுமிட்டோ சொல்லிட்டு. இதுவும் மேட் இன் ஜப்பான் தான். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த டயர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1400 ரியால் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். 1500, 1500க்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், எல்லா டயரும் மாற்றியாச்சு. பேக்கில் டயர் மாற்றியாச்சு ஃபுல்லாக. நம்ம கம்பெனி போர்டு தெரியுதா? பிந்தாவுது. அப்புறம் டயர்லாம் கழட்டிக்கிறாங்க. 2 டயர் கழட்டி அதில் புது டயர் எடுக்கிறான் ஆள் போயிட்டு. இங்கே புது டயர் எடுத்துகிட்டு இருக்கிறாப்புல. இங்கே இருக்கு பாருங்கள் புது டயர். இங்கே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியிலையும், பெரிய வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா டியூப்லெஸ் டயர் தான் இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக டியூப்லெஸ் டயர் தான். அது ஸ்டப்னி, அந்த ப்ளூ கலர் ரிம் இருக்கு பாருங்கள், அது வந்து ஸ்டப்னிக்காக போட்டாச்சு. நான் டயரை மாற்றி ஒரு வருஷம் ஆகிடுச்சி, ஒரு வருஷம் மேலே ஆகிடுச்சி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும், சரிங்களா? அந்த 1,50,000 கிலோமீட்டருக்குள்ளே மாற்றிக்கலாம். டயர் ஓகே, பட் வந்து அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக வெடிப்பு இருக்கிற மாதிரி இருக்குது, சரிங்களா? அங்கங்கே கொஞ்சம் கட்டு, அந்த பிளேடில் கட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெடிப்பு இருக்கிற மாதிரி. இங்கே இருக்க சவுதி வெயிலுக்கு தாங்காது. நடு ரோட்டில் வெடிச்சுன்னா அது பெரிய தலைவலி, டபுள் செலவு ஆகிடும். அதனால தான் வந்து இந்த மாதிரி கண்டிஷனில் மாற்றி விட்டுறது. டயர் ஃபுல்லாக மாட்டியாச்சு. இப்போ மாட்டிட்டு எல்லாமே செக் பண்ணிக்கணும், போல்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. எதனா ஒரு போல்ட் லூஸாக விட்டுருவாங்க, அதனால் அது இந்த மாதிரி செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டா நம்ம வந்து சேஃப்டியாக இருந்துக்கலாம். அவ்வளோதான், ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு, எல்லா டயரும் மட்டும் செக் பண்ணியாச்சு. ஓகே நண்பர்களே, இப்போ எல்லாம் செக் பண்ணியாச்சு, எல்லாம் கிளியராக இருக்குது. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். எங்கன்னா ரியாத் லோடாக இருக்குது, ரியாதுக்கு கிளம்ப போகிறோம். ஓகேங்களா? ஃப்ரண்டில் பாருங்கள், இது வந்து ஜுமேரா மசோதா, ஜுமேரா வேரஸ் சொல்லுவாங்க, அரபியில் மசோதா சொல்லுவாங்க. இது வந்து ஜுமேரா வேரஸ், சரிங்களா? இப்போ நம்ம கிளம்பியாச்சு ரியாத்துக்கு. ஓகே நண்பர்களே, பார்க்கலாம். Bye bye, tata, see you.